கண்ணெதிரே தோன்றினாள்.
இது வரைக்கும் நீ பண்ணதெல்லாம் போதும். இனி என்னைக்கும் எந்த சூழ்நிலையிலையும் நீயும் உன் அண்ணனும் என் வீட்டு வாசப்படி மிதிக்க கூடாது. இதுதான் நான் உங்க ரெண்டு பேரையும் பாக்குற கடைசி தடவையா இருக்கணும். இனி என் மூஞ்சிலேயே முழிச்சிடாதீங்க.
அம்மா அம்மா அம்மா,
போடி.
அம்மா.
நீயும் இனிமே இந்த வீட்டு பக்கம் கூட வந்துடாத. சும்மா இருடா. எவன் வேணும்னு போனியோ அவன் பின்னாடியே போயிடு.
இதுக்குதான் நான் அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொன்னேன், கொஞ்சம் அது என் பேச்ச கேட்டியா நீ? இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்க. என்னை ஏமாத்தி கல்யாணம் வேணா பண்ணிருக்கலாம், ஆனா என்னைக்கு நீ என் மனைவியாக முடியாது.
அருண், அருண் நில்லுங்க. அருண்,
பாத்தியாடா, பாரு எப்படி வக்காலத்து வாங்கி பேசினல, எப்படி போறான்னு பாரு. ச்சே.
ஒத்த பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னா எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு. சும்மாவா சொன்னாங்க வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு? <laughs> அப்படி இப்படின்னா ருத்ராவோட குடும்பத்துக்கு பாதி சொந்தக்காரன் ஆயிட்டேன். கூடிய சீக்கிரமே முழுசா சொந்தக்காரன் ஆயிடுவேன்.
அருண், அருண் நில்லு. அருண், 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 அருண் நில்லுங்க. அருண், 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 நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. அருண், அருண் நில்லுங்க. நிஜமாவே நான் உங்களை ஏமாத்தல அருண்.
ஐயோ சாமி, போதும். இதுக்கு மேலே நீ சொல்றதை கேட்டு என்ன நான் இழக்க விரும்பல. உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. தயவு செஞ்சு என் பின்னாடி வராத. உனக்கும் எனக்கும் இனிமே எந்த சம்மந்தமும் கிடையாது. இனி நீ யாரோ நான் யாரோ.
அப்படிலாம் சொல்லாதீங்க அருண். நீங்க எனக்கு தாலி கட்டியிருக்கீங்க.
நான் உங்களோட மனைவி, என்னை ஏத்துக்கோங்க. எனக்குன்னு யாரும் வேணாம் அருண், நீ மட்டும் போதும். நீ என்ன வேணாலும் சொல்லு, ஆனா உன்னை விட்டுட்டு மட்டும் போக சொல்லாத.
எவ்வளவு வாட்டி சொன்னாலும் உனக்கு புரியாதா? நீ எவ்வளவு கெஞ்சினாலும் உன்னை மன்னிக்க போறதும் இல்ல, உன்னை ஏத்துக்க போறதும் இல்ல. தள்ளு.
அருண், அருண், அருண்.
வீட்டுல இருக்கிற எல்லாருமே எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க. கடைசியில நீயும் என் கழுத்தை அறுத்துட்ட. இந்த குடும்பத்துக்காக நீ எவ்வளவோ நல்லது பண்ணிருக்கன்னு நினைச்சேன். ஆனா அது எல்லாம் உன்னோட சுயநலத்துக்காக தானே இப்பதான் புரியுது. இதுதான் நான் உங்க ரெண்டு பேரையும் பாக்குற கடைசி தடவையா இருக்கணும். இனி என் மூஞ்சிலேயே முழிச்சிடாதீங்க.
ஏ சாவுக்கிராக்கி, வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா? எனக்குன்னே வருது பாரு.
திவ்யா இப்படி பண்ணது நான் பெத்த அம்மாவா இருந்தாலும் என்னை விட உனக்கு தான் அதிகமா பாதிச்சிருக்கோம். ஆதிரா கூட ஒன்னதான் கேள்வி கேட்டுட்டு போறா. நம்ம திவ்யா இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை ருத்ரா.
பேசாதீங்க அண்ணி, எனக்கு அவ்வளவு கோவம் வருது. முன்னாடியே உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும்ல. என்கிட்ட ஒரு வார்த்தை இத பத்தி சொல்லியிருந்தா இவ்ளோ தூரம் இதை நான் போக விட்டுருக்க மாட்டேன். தப்ப திவ்யா பண்ணல, நீங்க பண்ணிருக்கீங்க. எல்லாமே தெரிஞ்சிருந்தும் என்கிட்ட மூடி மறைச்சிருக்கீங்க. பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைச்சு இப்ப அதை விட பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க.
ஆதிரா நம்ம மேல கோவப்பட்டு பேசினதுல கொஞ்சம் கூட தப்பே இல்ல. நல்ல வேளை ஆதிராவா இருந்ததுனால இதோட விட்டுட்டாங்க. நானா இருந்திருந்தா கூட இதை இன்னும் பெரிய பிரச்சனை ஆக்கியிருப்பேன்.
நான் நம்ம திவ்யாவை கண்டிச்சுதான் வச்சேன். ஆனா அவதான் மாறவே இல்ல. ரொம்பவே பிடிவாதமா இருந்தா. கண்டிப்பா கல்யாணத்துல பிரச்சனை பண்ணுவானுதான் அவ வீட்டை விட்டு எங்கேயும் போகாத மாதிரி ரூம்லயே பூட்டி கூட வச்சேன். ஆனா அவ எப்படி வெளியில போனானே தெரியவே இல்ல ருத்ரா. அவ வீட்டை விட்டு போறது இது ஒண்ணும் முதல் தடவை கிடையாது. இதுக்கு முன்னாடி 2-3 தடவை வெளியில போனா. அப்பெல்லாம் நாங்க தான் போய் கூட்டிட்டு வந்தோம். ஒரு தடவை பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் போயிட்டா. அப்புறம் அன்னைக்கும் போய் அவளை நான் தான் கூட்டிட்டு வந்தேன். எப்படி அவ அந்த அளவுக்கு மயங்கி போனான்னு தெரியல. சக்தி தான் ஏதேதோ சொல்லி அவ மனச மாத்திருக்கான்னு நினைக்கிறேன்.
அடுத்தவங்களை என்னைக்கும் காரணம் காட்டி பேசாதீங்க அண்ணி. திவ்யா இப்படி பண்ணதுக்கு நீங்களும் அண்ணனும் தான் முழு பொறுப்பு. எதுக்கு நாம எல்லாரும் ஒரே வீட்டுல கூட்டு குடும்பமா இருக்கோம் சொல்லுங்க? யார் ஒருத்தருக்கு பிரச்சனைனாலும் கூடி பேசி அதுக்கு தீர்வு கொண்டு வரணுங்கிறதுக்காக தான். ஆனா ஒருத்தருக்கு தெரிஞ்ச விஷயம் இன்னொருத்தருக்கு தெரியவே மாட்டேங்குது இந்த வீட்ல. இந்த வீட்ல இது மட்டும் தான் நடந்துட்டு இருக்கா, இல்ல எனக்கு தெரியாம வேற என்னெல்லாமோ நடக்குதா சொல்லுங்க?
தப்புதான் ருத்ரா, முதலே இத பத்தி உங்ககிட்ட பேசி இருந்திருக்கணும்.
அண்ண, வீட்ல இருக்கிறவங்களையே நம்பாம எதுவும் சொல்லாம இருந்ததுக்கான விளைவுதான் இது. நம்ம வீட்டு பிரச்சனைய வெளியில இருக்கிற யாரோ ஒருத்தர் வந்து சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
இல்ல மம்மி, அத்தை உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னுலாம் நினைக்கல. சொன்னா நீங்க வருத்தப்படுவீங்கன்னு உங்க மேல இருந்த மரியாதையில கூட சொல்லாம இருந்திருக்கலாம்.
நான் யாரையும் நம்பி இருக்க கூடாது.
இப்ப சொன்னீங்களே, இதுதான் மம்மி கரெக்ட். சக்தி சக்தின்னு அவ மேல எவ்வளவு உயிரா இருந்தீங்க. ஆனா இப்போ உங்க முதுகுலயே குத்திட்டு போயிட்டா. என்ன விடவும் அவ மேலதானே மம்மி அவ்வளவு பாசம் வச்சுங்க.
அனிதா, இந்த கல்யாண பொறுப்பை நான் உன்கிட்ட தானே ஒப்படைச்சேன். நீ வந்து இதையெல்லாம் என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
உங்களை மாதிரி நானும் சக்தியை நம்பிட்டேன் மம்மி.
எதுவுமே இங்க ஒழுங்காவே இல்ல. வீட்ல இருக்கிறவங்களும் சரியில்லை, கம்பெனில வேலை பாக்குறவங்களும் சரியில்லை. இந்த வீட்ல யார நம்புறது யார நம்ப கூடாதுன்னு ஒண்ணுமே புரியல.
மம்மி,
இத்தனை வருஷத்துல ருத்ரா ஒரு நாள் கூட என்னை இவ்ளோ கேள்வி கேட்டு என்ன பேசினதில்ல. ஆனா இன்னைக்கு இப்படி பேசிட்டு போறானா எல்லாமே உங்க பொண்ணாலதான்.
ஏன் அவன் உனக்கு பொண்ணு இல்லையா?
முன்னெல்லாம் நான் என்ன பேசினாலும் அமைதியா நிப்பீங்க. நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். நீங்களும் இப்பெல்லாம் ரொம்ப எதிர்த்து பேசிட்டு இருக்கீங்க. என்ன உங்களே அந்த சக்தி ஏதாவது சொல்லி மாத்தி வச்சிருக்காளா?
பதில் சொல்றது கூட குத்தமா? நான் வரேன்.
இல்லைங்க, நான் திவ்யாவை ரூமுக்குள்ள பூட்டி தான் வச்சுட்டு போனேன். ஆனா அவ எப்படி ரூமை விட்டு வெளியில போனா?
என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
நான் சாவி வச்ச இடத்துலயே தான் இருந்துச்சு. நம்ம ரூம்ல உங்களே என்னையும் தவிர வேற யாருமே போக மாட்டாங்க. சொல்லுங்க.
அத்தை, அந்த சக்தி தான் ஏதாவது திறந்திருப்பா. எதுக்கு அத்தை தேவையில்லாம மாமாவை சந்தேகப்படுறீங்க?
நல்லா சொல்லு அனிதா, நீதான் புத்திசாலி.
அத்தை,
சக்தி, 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 என்னாச்சுமா? ஏமா அழுதுட்டு இருக்க? சொல்லுமா, என்ன நடந்துச்சு? ஏதாவது சொன்னாதானே தெரியும். சொல்லு சக்தி, என்ன நடந்துச்சு? சக்தி, எங்க நீங்க ஏதாவது சக்தியை திட்டிட்டீங்களா? வந்ததுல இருந்து அழுதுகிட்டே இருக்கா.
அவளை போலீஸ்ல புடிச்சு கொடுக்காம விட்டு வச்சிருக்காங்களேன்னு சந்தோஷப்பட்டுக்க.
அப்படி என்னங்க அவ பண்ணா? என்ன சக்தி பண்ண? எதா இருந்தாலும் சொல்லு. அம்மா நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.
அவ பண்ண காரியத்தை எப்படி அவ சொல்லுவா? சொல்ற அளவுக்கு சின்ன காரியமா பண்ணிருக்காவ?
சொல்லுங்க, என்னதான் நடந்துச்சு?
இதோ மகாராணி என்னமா பண்ணிருக்கா? உன் புள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கா.
அருணுக்கா?
ஆமா, அதுவும் யார் கூட தெரியுமா? நம்ம முதலாளியம்மா பொண்ணு கூட.
என்னங்க சொல்றீங்க? கல்யாணமே ஆயிடுச்சா?
அப்பா, நான் சொல்றத கொஞ்சம் நம்புங்கப்பா. சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது. அம்மாக்கு அடிபட்டிருக்குன்னு போன் பண்ணாங்க, அதுக்காக தான் நான் ஹாஸ்பிட்டல் போனேன். நான் அங்க போகும்போதுதான் அண்ணன் திவ்யா கழுத்துல தாலி கட்டிட்டு இருந்தாரு. மத்தபடி அங்க என்ன நடந்துச்சுன்னு இப்ப வரைக்கும் எனக்கு முழுசா தெரியவே தெரியாது.
சும்மா எல்லாருக்கிட்டையும் சொன்ன அதே கதையை என்கிட்டயும் சொல்லிட்டு இருக்காத. எல்லாத்தையும் நல்லா பிளான் பண்ணி தானே பண்ணிருக்க. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா முதல்ல நீ எனக்கு தானே ஃபோன் பண்ணணும். ஏன் பண்ணல?
அங்க போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கால் பண்ணலாம்னு நினைச்சேன்ப்பா.
சும்மா நடிக்காத. அனிதாமா தான் அந்த போட்டோ காட்டி தெளிவா சொன்னாங்களே.
ஏன்பா என்ன மட்டும் யாரும் நம்ப மாட்டேங்கிறீங்க? அம்மா, நீயாச்சும் என்ன நம்புமா, நான் சொல்றதெல்லாம் உண்மை, நான் பொய் சொல்லலம்மா.
உன் பேச்சை யாரும் இங்க நம்ப மாட்டாங்க. நல்ல வசதியான குடும்பம், நல்லா வாழலான்னு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்ச, இப்போ உன் ஆசையெல்லாம் நிராசை ஆயிடுச்சு. உனக்கு வேலை போச்சு, அருணுக்கு வேலை போச்சு. அடுத்து என்ன பண்ண போறீங்க தெரியல. இந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்குனே வந்திருக்கீங்க.
அவளை எதுக்கு திட்டுறீங்க? எனக்கு அடிபட்டுடுச்சுன்னு சொன்னதுனாலதான் அவ ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்னு சொல்றாள்ல. எப்பவும் அவளை திட்டிக்கிட்டே தான் இருக்கணுமா?
திட்டாம பின்ன அவார்டு கொடுக்கணுமா? இத்தனை வருஷமா என் முதலாளி அம்மா கிட்ட நான் வச்சிருந்த விசுவாசத்தையும் நம்பிக்கையும் உடைச்சு சுக்குநூறு ஆக்கிட்டால. ஐயோ, என் முதலாளி அம்மா நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு தெய்வ மாதிரி இருந்து நல்லது கெட்டதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதை ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்க வேண்டாமா? ஏய், சும்மா அழுது நீ நல்லவன் எல்லாரையும் நம்ப வைக்க முயற்சி பண்ணாத. நீ தான் தப்பு பண்ணிருக்கன்னு எல்லாருக்கும் ஆதாரப்பூர்வமா தெரிஞ்சு போச்சு.
அப்பா,
இனிமே எதுவும் மாற போறதும் இல்ல, உன்னை யாரும் நம்ப போறதும் கிடையாது.
இப்போ நீங்க திட்டுறதுனால எல்லாம் மாறிடுமா? நம்ம பொண்ணு தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு கொஞ்சமாவது மனசுல நினைங்க.
முதல்ல அவளுக்கு சப்போர்ட் பண்றதை நிறுத்துடி. பொம்பளை புள்ளைய கண்டிச்சு வளர்த்துருக்கணும்டி. அதான் அவ இஷ்டத்துக்கு விட்டதுனாலதான் இன்னைக்கு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறா. இவ பேச்சை கேட்டு அவ கழுத்துல தாலி கட்டினா பத்தியா உன் புள்ள, அவன் வரட்டும்.
சக்தி, முதல்ல அழறது நிறுத்து. நீ எதுவும் பண்ணிருக்க மாட்டேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் உன்னை நம்புறேம்மா.
டேய் நில்றா, எதுக்குடா முதலாளி அம்மா பொண்ணு கழுத்துல தாலி கட்டின? அவளுக்கு தான் அறிவு இல்ல, உனக்கு மூளை மழுங்கி போச்சா? இப்படி பண்ணா என்ன நடக்கும்னு தெரியாது உனக்கு? நீங்க ரெண்டு பேரும் பண்ண காரியத்தினால முதலாளி அம்மா மனசு எவ்வளவு பாதிச்சிருக்கும்னு தெரியுமா உனக்கு? அவங்களுக்கு துரோகம் பண்ண எப்படா மனசு வந்துச்சு உங்களுக்கு? அதுவும் நாளைக்கு கல்யாணமாக போற பொண்ணு கழுத்துல போய் தாலி கட்டிட்டு வந்திருக்கியே, அதனால உனக்கும் வேலை போச்சு, இவளுக்கும் வேலை போச்சு. நாளைக்கு சோத்துக்கு என்ன பண்ண போறீங்க? நியாயமா உன்னை வீட்டுக்குள்ளேயே விட்டுருக்க கூடாது.
எங்க வெளியே போன்னு சொல்லுங்க பாப்போம்.
என்னடா முடியாதுன்னு நினைச்சியா? இப்பவே உன் துணிமணி எல்லாம் தூக்கி வெளியில எறிகிறேன், தூக்கிட்டு வெளியில போ.
என்னங்க? ஐயோ,
இப்படி எல்லாம் பேசி அவனை வீட்டை விட்டு வெளியில அனுப்புனாதான் அவன் திவ்யாவோட வெளியில போவான். ரெண்டு பேரும் தெருவுல நிக்கிறத பார்த்தாங்கன்னா ருத்ராமா அவங்க வீட்டுக்குள்ள கூப்பிட்டுப்பாங்க. நம்ம பொண்ணு பையன் ரெண்டு பேருமே பணக்காரங்க வீட்டுல சந்தோஷமா இருப்பாங்க. என் எண்ணமெல்லாம் நிறைவேறணும்.
தூக்கிட்டு வெளியில போ.
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அவன் எங்க போவான்?
எங்கேயாவது போட்டுண்டி. முதலாளி அம்மாவுக்கு துரோகம் பண்ணவனுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது.
நான் என்ன துரோகம் பண்ணிட்டேன்? அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்காம ஆளாளுக்கு பேசிட்டு இருக்கீங்க. உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னதுனால பரிதாபப்பட்டு தாலி கட்டினேன். கட்டினதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும் அதெல்லாம் ஏமாத்து வேலைன்னு.
நீ என்ன சொன்னாலும் சரி, என் மனசு ஆறாதுடா. உன்னை பாக்குறப்பெல்லாம் எனக்கு கோவம் கோவமா வந்துகிட்டு இருக்கு. போ முதல்ல வெளியில.
அப்படி கோவம் வந்ததுன்னா நீங்க வீட்டை விட்டு வெளியில போங்க.
டேய் அருண், என்னடா பேசுற நீ?
அம்மா நீ சும்மா இருமா. விட்டா இவர் ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்காரு. உங்களுக்கு இந்த வீட்டுல எவ்வளவு உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கும் இருக்கு. என்னை யாரும் வெளியில எல்லாம் போக சொல்ல முடியாது.
இவன் எவ்வளவு சொன்னாலும் ருத்ரா வீட்டுக்கு போக மாட்டான் போல இருக்கே.
ஐயோ
டேய், இது ஒண்ணும் உன் தாத்தா சொத்து கிடையாதுடா. நான் உழைச்சு சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு கட்டின வீடு.
ஆஹா, இதுல என்னோட உழைப்பும் இருக்கு. சும்மா வெளியில போ அப்படி இப்படின்னு சொல்லி டிராமா பண்ற வேலையெல்லாம் என்கிட்ட சொல்லாது.
டேய் அருண்,
வேற யார்கிட்ட அது போய் காட்டிக்குங்க.
டிராமா பண்றோமா? கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான். சரி சமாளிப்பான். டேய், என்னடா பேசிட்டு இருக்க நீ? ஒரு அப்பாங்கிற மரியாதையும் கிடையாது, தப்பு பண்றோங்கிற பயமும் இல்லாம பேசிட்டு இருக்க.
இந்த நடிப்பெல்லாம் என்கிட்ட நடிக்காதீங்க. உங்களை பத்தியெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். நான் ஒன்னும் அந்த பொண்ணு மேல ஆசைப்பட்டு அவட வாழணும்லாம் தாலி கட்டல. அந்த பொண்ணு தான் என்னை ஏமாத்தி கழுத்துல தாலி வாங்கிட்டா. நானும் எவ்வளவு வாட்டி சொன்னேன், உங்க குடும்பத்துக்கு என் குடும்பத்துக்கு செட்டே ஆகாதுன்னு. பைத்தியக்காரி கொஞ்சம் கூட என் பேச்ச கேட்கவே இல்லை. இப்ப அவளால எல்லாருக்கிட்டையும் நான் கெட்ட பேர் வாங்கிட்டு நிக்கிறேன்.
ஓ, அப்போ உன் மனசுல எந்த எண்ணமும் இல்லாம தான் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டினீங்களாக்கும்.
அது ஒரு ஆக்சிடென்டா நடந்தது. எனக்கும் திவ்யா கழுத்துல இருக்கிற தாலிக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இனி இந்த விஷயத்தை பத்தி இந்த வீட்டுல யாரும் எதுவும் பேசக்கூடாது, என்கிட்டயும் எதுவும் கேட்கக்கூடாது. அதையும் மீறி ஏதாவது கேட்டீங்க அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
அருண்,
இப்ப மட்டும் நான் மனுஷனாவா இருக்க?
அருண்,
இவனை போய் பங்களா வீட்டுல வாழ வைக்கலாம்னு நினைச்சான் பாரு, என்ன சொல்லணும்? இவெல்லாம் கடைசி வரைக்கும் காசுக்கு கஷ்டப்பட தான் போறான். பாத்தியாடி, பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்ன பேச்சு பேசிட்டு போறான் பாத்தியா உன் புள்ள? இவெல்லாம் எப்படிதான் எனக்கு புள்ளையா பிறந்தானோ தெரியல. சே, எல்லாம் என் தலையெழுத்து.
சக்தி, சம்பந்தப்பட்ட அருணே இத பத்தி பேசாதீங்கன்னு சொல்லிட்டான். நீ ஏம்மா அழுதுகிட்டு இருக்க?
இல்லம்மா, எல்லாருமே என்ன தப்பா சொல்றாங்க.
யாரு என்ன வேணாலும் சொல்லட்டும், நீ எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டேன்னு நான் நம்புறேன். இதுக்கு மேல உனக்கு வேற என்ன வேணுமா?
இல்லம்மா, ருத்ராமா கூட என்ன திட்டி இனி என் மூஞ்சிலேயே முழிக்காதன்னு சொல்லிட்டாங்க. இவ்ளோ நாள் நான் அவங்க கூட இருந்துட்டு இதுக்கப்புறம் அவங்கள பார்க்காம எப்படிமா இருக்க முடியும்?
சக்தி, அழாதம்மா சக்தி.
அத்தை, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? திவ்யா பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்களா?
இனிமே அவ பேரை கூட என்கிட்ட சொல்லாத அனிதா. அவ பேரை கேட்டாலே அப்படியே பத்திக்கிட்டு வருது. எப்ப நம்ம பேச்ச கேட்காம அந்த வேலைக்கார நாய கல்யாணம் பண்ணாலோ அப்பவே நான் அவளை மறந்துட்டேன்.
அத்தை,
எனக்குன்னு ஒரு பொண்ணு பொறக்கவே இல்லைன்னு நினைச்சுக்கிறேன். இந்த நேரம் அவ செத்தா கூட நான் சந்தோஷம்தான் படுவேன்.
அத்தை, நாமளும் அவகிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னோம். ஆனா அவ கொஞ்சம் கூட நம்ம பேச்ச கேட்கவே இல்ல.
அப்படி அவன்கிட்ட என்ன மருமகளே இருக்கு? அவளால அந்த வீட்ல சந்தோஷமா இருக்க முடியுமா? அத பத்திலாம் அவ யோசிக்கவே மாட்டாளா?
அவளுக்கு காதல் கண்ணை மறைச்சிருச்சு அத்தை. இப்ப புரியாது. கஷ்டப்பட்டு ரோட்ல நிக்கும் போதுதான் அவளுக்கு நாம சொன்னது சரின்னு தெரியும்.
சரியா சொன்ன. கண்டிப்பா அவ ரோட்ல நிக்கணும், அத நான் பார்க்கணும். அப்பதான் என் மனசு ஆறும்.
அது நிச்சயமா நடக்கதான் போகுது அத்தை.
அந்த வேலைக்காரியோட அண்ணன் என்ன ருத்ரா கிட்ட மாட்டி விட்டுட்டு போயிட்டான். இனிமே நான் என்ன பண்ணாலும் என்ன சொன்னாலும் கண்டிப்பா ருத்ரா நம்பவே மாட்டா. அந்த அளவுக்கு என்ன அசிங்கப்படுத்தி என் நம்பிக்கையவே உடைச்சிட்டு போயிட்டான்.
இவ்ளோ பண்ணிட்டு அவளால நிம்மதியா வாழ்ந்துட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா அத்தை?
அதான் ருத்ரா யாரையுமே இந்த வீட்டு பக்கமே வர வேண்டாம்னு சொல்லிட்டால.
நம்ம வீட்ல நடந்த எல்லா பிரச்சனைக்கும் அந்த சக்தி மட்டும்தான் அத்தை காரணம். நல்லா இருந்த பொண்ணு மனச மாத்தி அவ அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா.
எல்லாமே திவ்யாவாலதான் வந்துச்சு. பாக்கறேன் எப்படி அவ அங்க சந்தோஷமா இருக்க போறான்னு. அந்த குடும்பம் 3 வேளை சோறு திங்கிறதுக்கே எவ்வளவு கஷ்டப்படும். ஒரே வாரத்துல நான் பண்ணதெல்லாம் தப்புமான்னு வந்து என் கால்ல விழுந்து கதறுவா.
இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்க. என்னை ஏமாத்தி கல்யாணம் வேணா பண்ணிருக்கலாம், ஆனா என்னைக்கு நீ என் மனைவியாக முடியாது.